வணக்கம் நட்புகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையிலே சுமியக்காவை வாப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு, இனிமேல் உங்கள் கூட வந்து எங்கேயும் எதுலேயும் வந்து நிற்க மாட்டேன். ரீல்ஸோ ஷார்ட்ஸோ இல்லை லைவோ எதுலேயுமே வரமாட்டேன். உங்கள் வழி வேறு என் வழி வேறு அப்படின்னு சொல்லி தனியாக பிரிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், நான் போய் வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணது ஏற்கனவே சூர்யா தொந்தரவே தாங்க முடியலை. இதில் புதுசாக வந்து நிஷான்னு ஒரு உஷாவை பிடிச்சிருக்கீங்க, இது எங்கே போய் முடிய போதோ அப்படின்னு சொல்லி காலையிலே எங்கள் ஒரே பஞ்சாயத்து. நான் சொல்கிறேன், நடிப்பு வேறு குடும்பம் வேறு. நடிப்பையும் குடும்பத்தையும் ஒன்றா மிங்கிள் பண்ணக்கூடாது. குடு குடும்பத் தலைவனாக நான் ஏதாவது உங்களுக்கு குறை வைக்கிறேன்னா, காலையிலே இருந்தால் நீங்கள் என்ன கேட்டீங்களோ கேட்ட பொருள் அத்தனையும் கத்திரிக்காய் முருங்காலேருந்து கா காய்கறி ஜாமான்லேருந்து மளிகை ஜாமான்லேருந்து பால் பாக்கெட்லேருந்து பழங்கள் முதற்கொண்டு எல்லாமே வாங்கிட்டு வந்து உங்களுக்கு திருப்தியாக கொடுத்துட்டேன். இருந்தாலும் அவங்க கேட்குற என்ன ஒரு கேள்வி, இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டா நீங்கள் குடும்பத் தலைவன் ஆயிடுவீங்களா? அவங்களுடைய மைண்ட் வாய்ஸை நான் சொல்கிறேன். அவங்க அந்த பக்கம் இருந்த எல்லா ஜாமானும் எடுத்து வச்சுக்கிட்டே என்னை பார்த்து புன்முறுவல் பூக்குறாங்க. அதுக்கு சொல்கிறேன், குடும்பத் தலைவனாக நீங்கள் வந்து இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டா உடனே எல்லாம் சரியாக போயிருமா? நீங்கள் வந்து என்னதான் வந்து என்னைய பொன்னாலையும் என்னைய புகழ்ந்தும் எனக்கு எல்லா வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுத்தும் திகட்ட திகட்ட நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் அந்த கணவன்கிற அந்த ஒரு அந்தஸ்து எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பத் தலைவன்கிற ஒரு அந்தஸ்து எப்போ உங்களுக்கு வரும்னா, எங்கள் கூட இருந்து எங்களோட நேரங்களை செலவழித்து எங்கள் பிள்ளைகளை நம்ம பிள்ளைகளோட உங்கள் சொந்தக்காரவங்களோட நான் எங்கெல்லாம் கூப்பிட்றேனோ அங்கெல்லாம் நீங்கள் வரணும். ஒரு டூரிஸ்ட்டு பிளேஸுக்கு போகணும், ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்றேன். இப்படி வந்து என்னை கூட்டு போய் அழகு பார்த்தீங்கன்னா தான் அதில் எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குமே தவிர, நீங்கள் நான் கேட்குற பொருளையெல்லாம் இல்லை இல்லைங்காமல் நீங்கள் வந்து வாங்கி தர்றீங்க. இதில் வந்து எனக்கு கிடைக்காது நிம்மதி, இதில் கிடைக்காது எனக்கு மன திருப்தி. எல்லாமே எனக்கு எங்கள் கூடவே நீங்கள் இருந்தால் தான் எங்களுக்கு மன திருப்தி வரும். இவ்வளோத்துக்கும் நேற்று கூட நீங்கள் வந்து நிறைய அட்டகாசம் பண்ணீங்க. வீடியோவில் பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா சூர்யா, அந்த பக்கம் பார்த்தா நிஷா, ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு வீடியோ போடுறீங்களே. இதே மாதிரி நானும் என்னுடைய நண்பர்களோடையோ இல்லை என்னுடைய தோழனோடையோ இல்லை என்னுடைய டிக்டாக்லேருந்தே எனக்கு நிறைய வந்து நண்பர்கள் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கூட சேர்ந்து வீடியோ போட்டேன்னா நல்லா இருக்குமா? நீங்கள் மாத்திரம் கண்கள் மட்டும் பேசுமா அப்படின்னு சொல்லி பாட்டு போடுறீங்க. இந்த பக்கம் தேவயானி, இந்த பக்கம் ரம்பான்னு. அதே மாதிரி நானும் ஏன் எதிர ரெண்டு பாப்பான்னு சொல்லி கூட ஒரு பாப்பாவை போய் நான் போய் ஆட முடியுமா? இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கா? நீங்கள் செஞ்சால் நியாயம், நான் செஞ்சால் அநியாயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு வந்தால் சிம்பிளாக சொல்லப்போனால், உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அப்போ நான் உள்ளுக்குள்ளே வந்து எவ்வளோ ரத்த கண்ணீர் வடிக்க வடிக்கிறேங்கிறத உங்களுக்கு நான் அனுபவபூர்வமாக நான் காட்டவா அப்படின்னு சொல்லி சுமி என்கிட்ட கேட்குறாங்க. எனக்கு மனசு வந்து ஒரே சங்கடமாக போச்சு. நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களோட ஓப்பனாகவே நான் சொல்லிடுறேன். நாங்கள் வந்து சூர்யா கூட சேர்ந்து நான், சூர்யா, இந்த நிஷா, அப்புறம் கருப்பு டைரக்டரு, இதெல்லாம் வந்து வெறும் வந்து ஒரு ஷோ.
இது வந்து நிழல், நிஜம் கிடையாது. நான் வாழ்க்கை வாழ் வாழ்கிறது வேற, நிஜ வாழ்க்கையில் நான் யாருங்கிறத பார்க்கணும். நிழல் வாழ்க்கையை பார்த்துட்டு இவங்களும் என்னைய சந்தேகப்பட்டாங்கன்னா நான் என்ன பண்ணேன்? என் உடல், அதாவது என்னுடைய மனசு முழுக்க இங்கே இருக்குது. என் வீட்டில் என்ன பண்ணுறாங்க, சுமி இப்போ எப்படி இருக்குது, சுமி உடல்நிலை எப்படி இருக்குது, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கால் வலி, கை வலி, முட்டு வலி, தலைவலினா அதுக்காக நான் ஏங்குறேன், தவிக்கிறேன், மன ரீதியாக நான் பாதிக்கப்படுறேன். அவங்க நல்லா இருக்காங்களா, மன ரீதியாக எனக்கு கவலை வருது. ஆனால் நான் வெளியில் போய் அங்கே போடுற வேஷம் இருக்குது பார்த்தீங்களா, அது உண்மை கிடையாது. அதைத்தான் சுமி இன்னும் புரிஞ்சுக்கிறல. புரிஞ்சுக்கிறாம தேவையில்லாமல் அவங்களுக்குள்ளேயே மன உளைச்சல்களை கொண்டு வந்துக்கிறாங்க. தேவையில்லாதவங்க வீடியோக்கள், இந்த ஈத்திர கிழவி வீடியோவெல்லாம் எதுக்கு போய் பார்க்கணும் நான் கேட்குறேன். நாங்கள்லாம் இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ தெளிவாயிட்டோம்னு எந்த வீடியோவும் பார்க்கறதில்ல. எங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குது, அஃபிஷியலாக ப்ரொஃபஷனலாக எங்களுக்குன்னு சொல்லி சில வேலைகள் இருக்குது. நாங்கள் போகிறோமா, ஷோ பண்ணுறோமா, நாங்கள் வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறோமா, நடிக்கிறோமா, டான்ஸ் பண்ணுறோமா, ஜாலியாக இந்த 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 ஈத்திர கிழவியோட லைவை நாங்கள்லாம் பார்க்குறதே கிடையாது. நாங்கள்லாம் அவாய்ட் பண்ணிட்டோம். ஆனால் சுமி வந்து இன்னும் வந்து அதில் வந்து அடிக்ட் ஆகி கிடக்குறாங்க. அவளுகளோட எண்ணமே என்ன, இந்த ஈத்திர கிழவியோட எண்ணமே முழுக்க முழுக்க வந்து யாரையாவது ட்ரிகர் பண்ணி விட்டு அது மூலியமாக அவங்க வாயை பிடுங்கி உள்ளே தள்ளணுங்கிறது தான் அந்த கெ கிழவியோட பிளானு. ஆனால் இதில் எல்லாம் நாங்கள் வந்து ரெண்டு தடவை அனுபவப்பட்டுட்டோம். நாங்கள் இதில் எல்லாம் வந்து தலையிடுறதே கிடையாது. எங்கள் வேலையை பார்த்துட்டு நாங்கள் வந்து எப்படி கலாய்க்கணுமோ, எப்படி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி குத்தி காட்டணுமோ அப்படி குத்தி காட்டிட்டு நாங்கள் போய்கிட்டே இருப்போம். ஒரு பைத்தியம் இருக்குது, உங்களை பார்த்து இப்போ பைத்தியம்னு சொன்னால் நீங்கள் பைத்தியம் ஆயிடுவீங்களா? கிடையாதுல்ல. அதை மாதிரி தான் அது. இப்போ உருட்டுக்கள் வந்து உலக உருட்டாயிருச்சு. கிழவி ஈத்திர கிழவியோட உருட்டு முன்னால் வந்து சுமாராக போய்கிட்டு இருந்துச்சு, இப்போ சூப்பர் ஃபாஸ்ட்டில் போகுது. ஆனா ஊனா போதை மாத்திரை, ஆனா ஊனா ட்ரக்கு கடத்தல், ஆனா ஊனா ப்ராஸ்டிடியூஷன் நெட்வொர்க், ஆனா ஊனா வந்து டெரரிசம், இப்படி வந்து பேச்சுக்களில் பூராமே வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகுது. இப்போ அது ஏதாவது ஒரு ஆஃபீஸர்கிட்ட நான் பேசினேன், நான் வந்து சீட்டோட நுனிக்கே வந்துட்டேன், நான் வந்து அதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு கண்கள் அகண்டு விட்டன, இப்படி வந்து ஓவராக வந்து ஆக்ஷனை போட்டு நீங்கள் பூரா வாய் பார்க்க பார்க்க அப்படியா அப்புறம் மேடம் அப்படின்னு கேட்க கேட்க அந்த ஈத்திர கிழவி இன்னும் உருட்டும். நல்லா உருட்ட உருட்ட உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட். அதை மாதிரி தான் நானும் ஒரு காலத்தில் உருட்டு மன்னனாக நான் இருந்தேன். எனக்கு போட்டியாக அந்த உருட்டு கிளவி வந்துருச்சு. ஓகேவா? இனிமேல் அதோடைய வேலையை அது பார்க்கும். நான் இது இதில் இவங்களுக்கு என்ன சொல்ல வர்றேங்கிறத மாத்திரம் புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாமல் இவங்க லைவெல்லாம் பார்த்துட்டு ஐயையோ அப்படி பேசிட்டாங்க, ஐயையோ இப்படி பேசிட்டாங்க.
கவலையே படாதீங்க, சரியா? இதெல்லாம் உங்களை ஏற்றி விடுறதுக்கும் உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறதுக்கும் இது சேர்ந்து குரூப்பாக கிழவிகள் கூட்டங்கள் சேர்ந்து நடத்துகிற ஒரு நாடகம், ஓகேவா? இதை பார்த்துட்டு கண்டும் காணாமல் போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மன உ இப்போ எங்களை மாதிரி நீங்கள் இருக்கலாம் ஃப்ரீ பேடாக. ஆனால் இதையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனநோய் பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லித்தான் சுமிக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஓகேவா? இவங்க போய் இந்த அவங்க ஐடிக்குள்ளே போய் கமெண்ட் போடுறது, இதுக்கு போய் வந்து பதிலடி கொடுக்குறேங்கிற பேரில் அதெல்லாம் வேணாம். நீ யார்? நீ ஒரு செலிப்ரிட்டி. அவங்க யார்? ஒரு விறகு ரொட்டி, ஒரு எருவாட்டி அப்படி வச்சுக்க. ஏன் அதுகளுக்கு ஏதாவது தெரியுமா? உன்னைய மாதிரி அதுகளுக்கு நடிப்பு திறமை வருமா? நீ எப்படி வந்து ஒரு ஔவையார் கேரக்டராக இருந்தாலும், ஒரு சவுகார் ஜானகி கேரக்டரோ, சாவித்திரியோ, பத்மினியோ, பானுப்பிரியாவோ, ஊர்வசியோ, சங்கீதாவோ, மனசில் பார்த்தீங்களா அப்படியே டக்கு டக்குன்னு மெமரி வருதுன்னா என்ன அர்த்தம்? உன்னுடைய வீடியோக்கள், உன்னுடைய ரீல்ஸு, ஷார்ட்ஸ் எல்லாம் நான் வந்து அவ்வளோ தூரம் உன்னிப்பாக நான் மாத்திரம் இல்லை, மக்கள் என் தங்கச்சி எல்லாம் பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம். டக்கு டக்கு டக்குன்னு உனக்கு அந்த இன்னோசென்ட் கேரக்டர் சூப்பராக வருது. அந்த எவ்வளவு நடிப்பு திறமையை கொண்டு வர்ற, எவ்வளோ எடிட்டிங்கில் போகிற, உன் திறமைக்குன்னு சொல்லி உனக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. வளர்ச்சி உனக்கு நல்லா போய்கிட்டு இருக்கு. நீ எதுக்கு தேவையில்லாமல் இந்த கண்ட நாதாரி ஈத்தர கிளவியை பார்த்துக்கிட்டு, இந்த முத்தி போன கத்திரிக்காய்களை போய் அதுக பேச்சுக்களை கேட்டுக்கிட்டு எதுக்கு? அதுகளுக்கு வேறு என்ன வேலை? ஐயையோ இவ வளர்ந்துட்டாளே, இவ ஒரு டம்மியாக போவான்னு பார்த்தோம், இன்றைக்கி பார்த்தா அவள் ஷார்ட்ஸுக்கும் ரீல்ஸுக்கும் ஃபேன்ஸுகள் வந்து இவ்வளோ குமிச்சிட்டாங்களே, சூர்யாவையே மிஞ்சிட்டாங்களே அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் பொறாமை வந்து தான் உன்னைய பற்றி பேசுகிறாங்க. ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்க சுமி. என்னைக்கு வந்து ஒருத்தவங்களை பற்றி ஒருத்தவங்க பேச ஆரம்பிக்கிறாங்களோ, புறணியோ இல்லை எதிர்ப்போ, எதிரிகள் அதிகமாக உருவாங்குற உருவாகுறாங்களோ அப்போவே நீ வளர்ந்துட்டேன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. ஒருத்தவங்களை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்கனாலே அவங்க வளர்றாங்கன்னு அர்த்தம். இப்போ எங்களை பாருங்கள், எங்கள் சூர்யாவை பாருங்கள், எங்களை பற்றி பேச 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 தான் நாங்கள் வளர்ந்துக்கிட்டே போகிறோம். அதே கதை தான் இப்போ உனக்கும். பட்டை மரத்தில் தான் கல்லடி படும். நீ இதை பற்றி நினச்சி எந்த கவலையும் படக்கூடாது. இவளுக்கு அப்படித்தான் பேசிக்கிட்டே கிடப்பாளுக, உன்னை ட்விஸ்ட் பண்ணி விடுவாளுக. கண்டுக்கிறவே கண்டுக்கிறாத. நீ பாட்டுக்கு ஜாலியாக வீடியோ பண்ணு, நீ பாட்டுக்கு ஜாலியாக லைவ் போடு. இப்போ கூட காலையில் இந்த எனக்கு ஷூட்டிங்கு லேட் ஆயிருச்சு, நான் கண்ணாடி கடையில் போய் கண்ணாடியை வாங்கிட்டு தான் வரணும்னு இருந்தேன். அப்பையும் சுமி பெருந்தன்மை என்ன சொன்னாங்க, பரவாயில்ல உங்களுக்கு ஷார்ட் ஃபிலிமுக்கு ஷூட்டிங்க்கு டைம் ஆயிருச்சு, நீங்கள் கிளம்புங்க, ஈவினிங் வரும்போது கூட நீங்கள் வாங்கிட்டு வாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையாக சொல்லிட்டாங்க. இதுதான் சுமி. பொறுமையின் சிகரம் தான் சுமி. எனக்கு நல்லா தெரியும். என்றைக்குனாலும் பொறு பொறுத்தார் பூமி ஆழ்வார். கண்டிப்பாக சுமிக்கு வந்து பொறுக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் வந்து அதாவது படுற கஷ்டங்கள் கவலைகளுக்கு ஒரு நாள் நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாமே இப்போ நான் இப்போ போய்கிட்டு இருக்க பாதையெல்லாம் இப்போ இன்றைக்கி நான் பேசுகிறது நேற்றுலேருந்தே நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டேன். இன்னுமே நான் பொய்யே பேச மாட்டேன்ட்டேன். என் வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அன்னன்னைக்கு என்ன ரியாலிட்டியாக நடக்குதோ அதை தான் நான் பேச போகிறேன். பொய் புரட்டுகள் உருட்டுகள்லாம் இனிமேல் வேணாம். இதுதான் நான் இப்படி தான் இருப்பேன். சூர்யா கூட போகிறேன்னா ஆமாம் அங்கே தான் நான் இருந்தேன், இந்தா வந்துட்டேன், இங்கே தான் இருக்கேன், இந்தா ஷூட்டிங் கிளம்பிட்டேன். நான் ஒரு செலிப்ரிட்டி. என் வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை வந்து நான் தினசரி அப்டேட் கொடுப்பேன். மக்களுக்கு நான் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக மாத்திரம் இருப்பேனே தவிர யாரையும் மனசு நோகடிக்க மாட்டேன். நீங்கள் வர்றது எதுக்காக? ஒரு மணி நேரம் என்னை பார்க்குறீங்க, காமெடியை ரசிக்கிறீங்க. இதை வந்து நான் உங்களுக்கு க கரெக்டாக செஞ்சாலே போதும். நான் என்னுடைய அடுத்த கட்ட ஸ்டெப்புக்கு நான் வந்துடுவேன். என்னுடைய அடுத்த கட்ட குறிக்கோள் ஒரு சின்ன திரையிலையோ வெள்ளித்திரையிலையோ ஒரு பிக் பாஸ்குள்ளேயோ நான் உள்ளே போகணும், அதுதான். மற்றபடி இந்த ஜெயிலுக்குள்ளேயெல்லாம் போகிற ஐடியாலாம் இல்லை. போயிட்டு திரும்பி வந்துட்டேன். இனிமே திருந்திட்டேன். வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டேன். இனி யாரை பற்றி எனக்கு கவலை இல்லை. இனி இன்றைக்கி இந்த போகிறேன், ஷார்ட் ஃபிலிமில் என்னென்ன பண்ணுறேங்கிறத உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? ஷூட்டிங் ஸ்பாட்டில் வீடியோ போடுறேன். Take care, bye.